வண்டி சவுண்டு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. கண்ணியத்திற்குரியவர்களே, மிக முக்கியமான ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். எந்த ஜியாரத்து குரூப்பிலும் யாரும் இது வரைக்கும் இந்த இடத்துக்கு கூட்டு வந்திருக்க மாட்டாங்க, நான் உறுதியாக சொல்றேன். காரணம் என்னன்னா, நாங்கள் பல தடவை வந்திருக்கோம். ஆனால் குரூப்பை கூட்டு வந்தது உங்களுடைய குரூப்பை மட்டும்தான். முதலாவதாக இந்த இடத்துக்கு நம்ம கூட்டு வந்திருக்கோம். இந்த இடம் மிகவும் முக்கியமான பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மோஜிசா அற்புதம் நடந்த இடம். ஹந்தக்குடைய யுத்தத்துல அந்த குழி தோண்டினாங்க. குழி தோண்டும் பொழுது சஹாபாக்குடைய வகுத்துல ஒரு கல்லு கட்டி வச்சிருந்தாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய வகுத்தை காட்டுறாங்க, ரெண்டு கல்லு கட்டப்பட்டுச்சு. இதை பார்த்துட்டு ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா தன்னுடைய மனைவிட்ட போய் சொன்னாங்க, ரசூலுல்லாஹும் தோழர்களும் பசியா இருக்காங்க, இப்ப வீட்டுல ஒரு ஆடு இருக்கு, சில மாவு இருக்கு, ரொட்டி சுட்டு அவங்களுக்கு இறைச்சி வச்சு கொடுக்கலான்னு சொல்லி உங்க மனைவி சொன்ன உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், ஒரு சிலர்களுக்கு மட்டும் இருந்து ஏற்பாடு பண்ணியிருக்கேன், நீங்க வந்து ஒரு கொஞ்ச நபர் மட்டும் வாங்க, ஒரு 10 நபருக்குள்ளாக வாங்கன்னு சொல்றாங்க. ஆனா நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, ஒரு பெரிய படையே அந்த போர் அந்த யுத்தத்துக்காண்டி இருக்காங்க. நம்ம எல்லாத்துக்கும் ஜாபீர் வந்து உணவு தயார் பண்ணி வச்சிருக்காங்கன்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. தெரிஞ்சவன்னு சொன்னா அவருக்கு சொன்னா பின்னாடி லாரி நிக்குதுங்கிற மாதிரி சிலர்களுக்கு தான் உணவு ஏற்பாடு இருக்கு. பெரிய படையே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாங்க, அப்ப நமக்கு ஜாபீர் உணவு வச்சிருக்காரு. பெரும் படை இருந்தது மட்டுமல்ல, எல்லாமே கடுமையா பசி, இந்த கல்லு கட்டுற அளவுக்கு பசி. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லாத்தையும் அழைச்ச உடனே விருந்துக்கு அழைச்சு ஜாபீர் எல்லாத்தையும் தேய்ச்சி போயிடுறாங்க. கொஞ்சம் பேர் தானே இருக்கு, படையை கிளம்பி வருது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஜாபீரே நீங்க என்ன செய்ய வேணாம், பாத்திரத்தை திறக்க வேணாம், நான் வந்து எடுத்து கொடுக்குறேன்னு சொல்லி. ஒரு சில நபர்களுக்கு உண்டான உணவு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து தன்னுடைய முபாரக்கான கையில அந்த ரொட்டியும் இறைச்சியும் எடுத்து கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க, வந்துகிட்டே இருந்துச்சு. முழு படையும் சாப்பிட்டாங்க, ரசூலுல்லாவும் சாப்பிட்டாங்க, ஜாபீர் ரலியல்லாஹு முழு குடும்பமும் சாப்பிட்டாங்க. அந்த பரக்கத்தான பெருமானாருடைய மூஜிஜா நடந்த இடம் தான் இப்ப பள்ளிவாசல் கட்டியிருக்காங்க. ஜாபீர் ரலியல்லாஹு வீடு, மதீனாவுடைய ஜாபீர் ரலியல்லாஹு வீடு தான் இது. இப்ப பள்ளி கட்டி அதோடைய வேலை நடந்துகிட்டு இருக்கு. முழுமை அடையல, முழுமை அடைஞ்ச பின்னாடி வந்து தொழுவக்கூடிய அந்த அமைப்புகள்லாம் வரக்கூடிய காலங்களில் ஏற்படலாம். இதுல என்ன ஆச்சுன்னா, முன்னொரு நிகழ்ச்சி இதுல உண்டு. அவங்க ஆடு அறுத்தாங்கல்ல, இதை அவங்களுடைய ரெண்டு பிள்ளைகள் ஜாபீர் ரலியல்லாஹு பிள்ளையை பார்த்துட்டு இருந்தாங்க. பார்த்துட்டு என்னன்னு தெரியல, அந்த கம்பியை கத்திய கழுத்துல வச்சோடனே கழுத்துல இருந்து சிகப்பு சாயமா வருது, அதனால அது மாதிரி வருதான்னு சொல்லி பார்ப்போம்னு சொல்லி தம்பியை படுக்க வச்சு அண்ணன் முன்னொரு பிள்ளை என்ன செய்யுது, கழுத்துல வச்சு அறுக்கிறது, ரத்தம் போய் அந்த குழந்தை மௌத்தாகக்கூடிய நிலை. இதை தாய் பார்த்துட்டு இப்படி பண்ணிட்டேன்னு துரத்தும் போது அந்த குழந்தை வந்து சமைக்கிறக்காண்டி ரொட்டி சமைக்கிறக்காண்டி வச்சிருந்த அந்த நெருப்பு கங்குல இருந்து அந்த குழந்தை மௌத்தாயிடும்.
இந்த குழந்தை மௌத்தான செய்தி தெரிந்தால் அல்லாஹ்வுடைய ரசூலும் சஹாபாக்களும் சாப்பிட மாட்டாங்கன்னு சொல்லி ரெண்டு குழந்தையுடைய ஜனாசாவை ஒரு அறையில போட்டு அடைச்சிட்டு எதுவும் தெரியாத மாதிரி அவங்க முக பாவனையில கூட பெருமானார் விளங்கி கொள்ளக்கூடாதுன்னு சொல்லி மகிழ்ச்சியாக அவங்களுக்கு விருந்து கொடுக்குற மாதிரி கொடுக்குறாங்க. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு குழந்தைகளும் சாப்பிட்றதுக்காக என்ன செய்யறாங்க, அந்த குழந்தைகள் எங்கன்னு கேட்குறாங்க. அப்போ அந்த நேரத்தில் உங்க ஒண்ணு இவங்க பதில் சொல்லலை, ரசூலுல்லாஹ் சாப்பிட மாட்டாங்களே நினைச்சு தேய்ச்சி நிற்கிறாங்க. உடனே ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நான் கூப்பிட்டேன்னு சொல்லி அந்த பிள்ளைகளை கூப்பிடுங்கன்னு சொல்லி பெருமானார் சொல்லிவிட்டாரு. அது போன்று அந்த அறையிலிருந்து அவங்க அழைக்க அந்த அறையின் பக்கமாக போய் அழைக்கிறாங்க, அல்லாஹ்வுடைய ரசூல் கூப்பிடுறாங்கன்னு. மரணித்த ரெண்டு பிள்ளைகளும் உயிர் பெற்று பெருமானார் இடத்துல வந்தது. அந்த அற்புதமும் இந்த இடத்துல இந்த வீட்டை வச்சு தான் நடந்தது. சாதாரண ஒரு சின்ன விஷயம் இல்லை. எந்த உம்ராவுடைய குரூப்பும் யாரும் இங்க வராத இந்த இடத்துல மதீனாவிலே ஜாபீர் அலி அல்லாஹ் வீடு, ஹந்தக்கு யுத்தத்தில கலந்து கொண்ட எல்லா சஹாபாக்களுக்கும் விருந்து இங்க நடந்துச்சு. அந்த அப்பேற்பட்ட ஒரு பரக்கத்தான இடத்துல இருக்கோம். செல்ல அந்த பள்ளியெல்லாம் நல்ல முழுமையா அப்படியே படம் முடிச்சுட்டு வீடியோ அப்படியே தொடர்ந்து ஜாபீர் அலி அல்லாஹ்வுடைய வீடு ஹந்தக்கு பக்கத்துல இருக்கு. பள்ளி வேற இடத்துல அப்படியே பள்ளியை பார்த்துட்டு.